Hi friends, welcome back to my channel. So friends, எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லாருமே ஹாப்பியாக கிறிஸ்மஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஷார்ட்டாக இன்றைக்கி நம்ம நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் பற்றி பார்ப்போம். So first of all F I Is டிஐஸோட datas பார்த்துட்டு ஃபர்தராக நம்ம சார்ட் அனாலிசிஸ் போயிடுவோம். ஸோ நேற்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர்த் அன்றைக்கி ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து four thousand nine thirty two க்ரோருக்கு by பண்ணி seven thousand three eighty six க்ரோருக்கு profit book பண்ணி நெட் செல்லர்ஸாக இருக்காங்க two thousand four fifty four க்ரோஸ்க்கு. Domestic institutional பார்த்தோம் அப்படின்னா டென் தௌசண்ட் ஃபைவ் ஃபோர்டீன் க்ரோருக்கு பை பண்ணியிருக்காங்க. Seven thousand six ninety five க்ரோருக்கு profit book பண்ணி நெட் பையர்ஸாக இருக்காங்க two thousand eight two thousand eight nineteen க்ரோஸ்க்கு. So still date வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து six thousand seven forty four க்ரோருக்கு profit book பண்ணி நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. டிஐஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty one thousand five ninety three க்ரோருக்கு by பண்ணி அவங்களோட பொசிஷனை வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏன் நம்ம எப்பவுமே எஃப்ஐஎஸ் டிஐஸோட டேட்டால் நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ மார்க்கெட்டில் domestic institutional investment in domestic institutional investors வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளோட மார்க்கெட்டுக்கு ஒரு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும் அப்படின்றதான் எல்லாரோட வியூவும். ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் என்னதான் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் என்னதான் பை பண்ணாலுமே ஸோ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனலுக்கு ஈக்குவல் ஆகாது. ஸோ அதனால தான் வந்து எப்பவுமே இந்த டேட்டாஸ் நம்ம வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஃபர்தராக சார்ட்டோட அனாலிசிஸ் பார்க்கும்போது எஃப்ஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரைடேஸ் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் புக்கிங் இருந்தது. பட் மண்டே வந்து ஒரு க்ரீன் கலர் டோஜி ஃபார்ம் ஆச்சு. ஃபர்தராக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நேற்றுமே நடந்திருக்கு. பட் மண்டேவோட லோவையும் பிரேக் பண்ணல, மண்டேவோட ஹையும் பிரேக் பண்ணாமல் நேற்று வந்து ட்ரேட் நடந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே டிசம்பரில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்ரி இயர் நீங்கள் சார்ட் அனலைஸ் பண்ணி பாருங்கள், ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. கிறிஸ்மஸ் ஹாலிடே ப்ளஸ் வந்து ப்ளஸ் வந்து நியூ இயர் வருது. ஸோ இது எல்லாமே ஒரு ரீசன். பட் ஃபண்டமெண்டலி நம்ம நிறைய பார்க்கும்போது ஜிஎஸ்டி இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா வந்து இந்தியா மேலே வரி விதிப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபண்டமெண்டலி நியூஸஸ் வந்து நெகட்டிவாக இருக்குது. ஸோ இப் இதுவுமே வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும் அப்படின்றதான் என்னோட அனாலிசிஸ். ஸோ இப்போ நம்ம நாளையோட மார்க்கெட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக எது இருக்கும் அப்படின்னா நான் ஒன் டே டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுன்றது இந்த ஃப்ரைடேவோட லோ தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட். ஸோ இந்த லோவையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ சிக்ஸ்டின்ற ரேஞ்ச் இருக்கும். இதுவே வந்து மார்க்கெட் வந்து கால் சைட் போக ட்ரை பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக மண்டேவோட ஹையை பிரேக் பண்ணி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுவே இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுதுன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ நம்ம நாளைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம ட்ரேட் எடுக்க போகிறோம். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம ட்ரேட் எடுக்க போகிறோம் அப்படின்னும்போது ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது இந்த twenty three thousand five thirty செவன்ற range வரைக்கும் மார்க்கெட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை இதுவே மார்க்கெட் வந்து இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து next fifteen minutes fifteen minutes time ஃப்ரேமில் இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் சிக்ஸ்டின்ற ரேஞ்ச் வந்து. ஸோ மார்க்கெட் வந்து நாளைக்கு இந்த ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா நாளைக்கு மார்க்கெட் இந்த ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் அப்பில் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் சிக்ஸ்டின்ற ரேஞ்ச் ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ்டின்ற ரேஞ்ச் இருக்கும். இல்லை மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக ஸோ இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள். ஸோ இந்த லோவை பிரேக் பண்ணுது, ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட இந்த லோவை பிரேக் பண்ணுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தேர்ட்டியை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம இங்கே வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கோம். இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் பிரேக் ஆச்சு அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் பிரேக் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் ஷார்ட் போகலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand eight sixty. Next level நம்ம பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆனால் மட்டுமே டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்போர்ட் லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது twenty three thousand six fifty. Next level நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand five thirty. So friends, நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது bank Nifty. So bank Nifty நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பேங்க் நிஃப்டியில் நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் இப்போது. ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம கன்சிடர் பண்ணும்போது ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்தாலும் Nifty and bank Nifty almost ஒரே லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ ஃபர்தராக பேங்க் நிஃப்டி இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி வந்துச்சு அப்படின்னா, ஏன்னா இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ், இந்த ட்ரெண்ட் லைன் எல்லாமே மேலே இருக்க ட்ரெண்ட் லைன் எல்லாமே ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும், கீழே இருக்க ட்ரெண்ட் லைன் எல்லாமே ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ அப்போ நாளைக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஜோன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இந்த ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் த்ரீ செவன்ட்டின்ற ரேஞ்சை டச் பண்ணும். நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty one thousand four hundred. இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா next level fifty one thousand four எயிட்டின்ற range இருக்கும். இதுவே மார்க்கெட் டவுனில் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக இந்த ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் ஹண்ட்ரட் இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக ஃபிஃப்டி ஒன் தௌசண்டை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஃபிஃப்டி ஒன் தௌசண்டை டச் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து இங்கே ஒரு கேப் இருக்குது, இதை ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இந்த fifty one thousand market break பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த கேப்பை கண்டிப்பாக ஃபில் பண்ணும். ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை அனலைஸ் பண்ணிவிட்டு நான் Telegram இல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் டென் தேர்ட்டி டு லெவன்குள்ளே நான் update பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெசிஸ்டன்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது fifty one thousand three seventy. Next level பார்த்தோம் அப்படின்னா fifty one thousand four hundred. So இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா fifty one thousand five hundred touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது fifty one thousand hundred. Next level பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட். ஸோ இதையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ன்ற எயிட் செவன்ட்டின்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ லைவ் மார்க்கெட்டில் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் டென் ஓ கிளாக் நான் update பண்ணுறேன். ஸோ என்னோட அனாலிசிஸ் கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா like and like and subscribe பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் என்னோட analysis. Thank you all and once again எல்லாருக்கும் happy Christmas. Thank you.